கோட்டையில் சிக்கிய கூலிப்படை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சாமி ரவியா தமிழ்நாடு முழுவதும் ரவுடிகள் கூலிப்படையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் விறுவிறுப்படைந்துள்ளன இதன் பின்னணியில் திருச்சி சாமி ரவி உட்பட பல ரவுடிகள் தாங்களாகவே முன்வந்து சரணடைய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர் மேலும் திருச்சி ரவுடி துரை கடந்த மாதம் புதுக்கோட்டையில் என்கவுண்டர் செய்யப்பட்டார் அடுத்த சில நாட்களில் ஆம்ஸ்டாம் கொலை வழக்கில் கைதான ரவுடி சென்னையில் சுடப்பட்ட சம்பவமும் ரவுடிகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது மேலும் பல ரவுடிகளுக்கு கை கட்டு கால் கட்டும் போடப்பட்டுள்ளது இந்த நிலையில் புதுக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் ஒரு தனியார் தங்குமிடுதியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் சந்தேகப்படும் விதமாக ஐந்து பேர் தங்கியிருப்பதாக புதுக்கோட்டை டிஎஸ்பி அலுவலகத்திற்கு வந்த தொலைபேசி தகவலை அடுத்து தனிப்படை போலீசார் சோதனையிட்டதில் கூலிப்படையினர் பயன்படுத்தும் ஐந்து அறிவாள்கள் பெட்ரோல் குண்டு தயாரிக்க பயன்படுத்தும் பாலித்தீன் பைகளுடன் மிளகாய்த்தூள் பாக்கெட்டுகளுடன் ஐந்து இளைஞர்களையும் காரையும் பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர் இதில் இவர்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த பழைய பிரபல ரவுடி மணல்மேடு சங்கற்றியும் ஆட்கள் என்று கூறியுள்ளனர் மேலும் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் சிதம்பரம் தாதம்பேட்டையைச் சேர்ந்த ஜெயப்பிரகாஷ் மலவராயன் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்ட பிரபு திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்த சுரேஷ் பாண்டியன் ராஜவல்லிபுரத்தைச் சேர்ந்த மகாதேவன் ஆலங்குளத்தைச் சேர்ந்த இசக்கி பாண்டியன் என்பது தெரிய வந்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்த கொலை சம்பவத்துக்கு பழி தீர்க்க வந்ததாக போலீசாரின் விசாரணையில் கூறியிருக்கிறார்கள் ஆனால் இவர்கள் சொன்ன பதில் போலீசாருக்கு நம்பகமாக இல்லை போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்த போது புதுக்கோட்டையில் சம்பவம் செய்யும் ரவுடிகள் புதுக்கோட்டையில் அடைக்கலமாகி இருக்கிறார்கள் கொஞ்ச நாட்கள் இருந்துவிட்டு போலீசார் தேட தொடங்கியதும் தப்பி சென்று விடுகின்றனர் அதே போல யாரேனும் புதுக்கோட்டையில் பதுங்கியிருப்பது தெரிந்து அவர்களை கொல்ல வந்துள்ளனரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் இன்னும் சில போலீசாரோ இது குறித்து கூறுகையில் ரவுடியை இப்படியெல்லாம் லாட்ஜில் தங்க மாட்டார்கள் ஒதுக்குப்புறமாகவே பதுங்கி வேவு பார்த்து வேலையை முடித்து கிளம்புவார்கள் ஆனால் இப்போது பிடிபட்டவர்கள் திருநெல்வேலி கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரே ஜாதியினர் அப்படியானால் இவர்களின் எதிரி மாற்று ஜாதிகாரர் தான் இவர்கள் வேண்டுமென்றே தங்கி விஷயத்தை போலீசாருக்கு கசிய விட்டு போலீசார் பிடிக்கும்போது மறுப்பு சொல்லவில்லை இவர்கள் அனைவருக்கும் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதே நோக்கமாக இருப்பதாக தெரிகிறது அதற்கான இது ஸ்கெட்சாகவே தென்படுகிறது ராமஜெயம் கொலை வழக்கு உட்பட பல கொலை வழக்குகளில் பரபரப்பாக பேசப்பட்ட திருச்சி ரவுடி சாமி ரவி திருக்காட்டுப்பள்ளியில் செந்தில் என்பவரின் கொலை வழக்கில் பல நாட்களாக தேடப்பட்டும் பிடிபடவில்லை திருவையாறு டிஎஸ்பி ஆஜராக சொல்லி அழுத்தம் கொடுத்தும் அரசியல் செல்வாக்கால் அவர் ஆஜராகவில்லை இந்த நிலையில் தான் அடுத்த வீதியடைந்து தனக்கு வேண்டிய போலீசார் மற்றும் மாஜி அரசியல்வாதிகளின் ஆலோசனை படி திருக்காட்டுப்பள்ளி காவல் நிலையத்தில் வழக்கறிஞர்களுடன் சென்று ஆஜரானார் சாமி ரவி அவரிடம் விசாரணை செய்த ஏடிஎஸ்பி ஜெயச்சந்திரனிடம் திருவையாறு டிஎஸ்பி தான் ஆஜராக வேண்டாம் என்று சொன்னதாக கூறி தன்னை கைது செய்ய துடித்த டிஎஸ்பியை போட்டு கொடுத்துள்ளார் அதை நம்பி டிஎஸ்பிக்கு இடமாறுதல் போட்டதால் அந்த மன உளைச்சலில் சரணடைந்த சாமி ரவிக்கு ஆபத்து அதிகம் என்பதால் அவருக்கு வேண்டிய போலீசாரே குண்டாசை தயாரித்து குண்டர் சட்டத்தில் புதுக்கோட்டை சிறைகள் அடைத்தனர் சாமி ரவியை இதே மாவட்டத்தைச் சேர்ந்த மாஜி ஒருவர் வந்து பார்த்து சென்றுள்ளார் தினசரி வீட்டு சாப்பாடும் இரண்டு செல்போன்களும் கிடைக்க செய்திருக்கிறார் இதே சிறையில் தான் தீபக் ராஜா டீமில் இருந்த சன்னாசி பாண்டியும் இருக்கிறார் சாமி ரவி உள்ளே வந்ததும் சன்னாசி பாண்டிதான் வெளியில் இருக்கும் டீமுக்கு தகவல் அனுப்பி சாமி ரவியை சொல்லியுள்ளார் அதன்படி ஐந்து பேர் போலீஸில் சிக்கியிருப்பதாக தெரிகிறது என்கிறார்கள் சேலம் சிறையில் உள்ள மறைந்த மணல்மேடு சங்கருக்கு ஸ்கெச் போட்டு கொடுத்தவர் தான் இந்த அசைன்மெண்டையும் செய்திருப்பதாக தெரிகிறது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சாமி ரவியின் பங்கு இருக்குமோ என சந்தேகப்பட்டுதான் இப்படி தானாக சிக்கியிருப்பதாக தெரிகிறது இந்த ஐந்து பேரோடு இவர்களுக்கு உதவிய மேலும் மூவரையும் விசாரித்ததில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சுதாரித்து கொண்ட புதுக்கோட்டை போலீசார் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் திருச்சி சிறைக்கு அனுப்பிவிட்டனர் அதே போல சாமி ரவியையும் இங்கிருந்து வேறு சிறைக்கு மாற்றி அனுப்ப திட்டமிட்டுள்ளனர் சாமி ரவி எந்த சிறைக்கு போனாலும்